Welcome to Easy Samayal. இப்போ நம்ம கிச்சனில் chicken pakoda செய்ய போகிறேன். 3/4 கிலோ chicken வாங்கி வச்சுருக்கேன் அலம்பி. அதை இந்த பெரிய பாத்திரத்தில் கொட்டிக்கிறேன். கடலைப்பருப்பு 3/4 கப், கார்ன்ஃப்ளவர் பவுடர் அரை கப், chicken 65 பவுடர் 1/4 கப். தேவையான அளவு அந்த 3/4 கிலோ சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போது இந்த மொத்தத்தையும் கலக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கேசரி பவுடர் கலந்துக்கணும். கலருக்கு எல்லாம் ஒன்றாக கலக்கணும். இப்போது இந்த கட் பண்ணி வச்ச கறியை இப்போ இதில் ஆட் பண்ணிக்கணும். எல்லாம் ஒன்றோடு ஒன்று எல்லாம் சரியாக பிசைஞ்சாச்சுங்க. இதை நம்ம இப்போது ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கணும். கொஞ்சம் ஊறினாதாங்க நல்லாயிருக்கும். இதை நம்ம இப்போது மூடி வைக்க போகிறோங்க. கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நான் அதில் எண்ணெயை ஊற்றுறேங்க. எண்ணெய் நல்லா காயணும். சிக்கன் பகடாங்க இது.
நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாங்க. chicken pakoda ரெடி ஆயிடுச்சுங்க. இது குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நன்றாக சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.